கோவையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அன்னை மகாலட்சுமி அம்மன் திருக்கோவில் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் முளைப்பாரி எடுத்தல், மாவிளக்கு எடுத்தல், வள்ளிக்கும்மி ஆட்டம் அனைத்து நிகழ்ச்சிகளும் நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வள்ளிக்கும்மி.
இந்த எங்களுடைய பாரம்பரிய குலதெய்வ கோவில் இது. இந்த கோயிலுக்கு வந்துங்க சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, திருச்சி மேட்டு மகாதானபுரத்தில் நாங்கள் தேங்காயில் தலையில் தேங்காய் உடைப்போம். அது எங்களோட குறும்பர் சமுதாயம் எங்கெங்கே வாழ்கிறாங்களோ அங்கே எல்லா ஊர்லேயுமே இந்த மகாலட்சுமி கோயிலில் பிரசித்தியாக செஞ்சிட்ருக்குறோம். இது இப்போ பல்லவளையம் கோயிலில் நல்லபடியாக நடந்துகிட்ருக்குங்க. அடுத்தது வந்து இந்த ஊ இந்த கோயிலையும் நடத்துறதுக்கு உண்டான வேலைகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோம். இந்த கோயில் வந்துங்க ஆடு மேய்க்கிற ச ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு பிரசித்தி பெற்ற மூலதனமான ஒரு கோயில். மகாலட்சுமி அவங்களுடைய குலதெய்வ கோயில்.
இந்த கோ மயிலேறிபாளையத்தில் இந்த கோ கோவில் எவ்வளோ வருஷமாக இருக்குங்க?
ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க இது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். பிரசித்தி பெற்ற குறும்பர் சமுதாயத்தை சேர்ந்து அனைத்து மக்களும் அனைத்து ஜாதியினரும் வந்து ஒற்றுமையாக வழிபட்டு இந்த விழா விழாவை சிறப்பித்து அருமையாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இந்த திருவிழா காலத்தில் எவ்வளோ பேர் பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க?
குறைஞ்சபட்சம் நாலாயிரம் பேர் இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் அன்னதானம், எல்லா சிறப்புகளை விசேஷங்களும் நல்லபடியாக நடந்துட்டு இருக்குதுங்க. இது தொடரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அம்மன் அருள் வேண்டி விரைவில் வேண்டுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.